என் அன்பு தங்கையோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்த்தேன். மிக மிக அழகாக இருக்கிறது. நல்ல பார்க்கிறவர்கள் கவரக்கூடிய ஒரு வகையில் அந்த பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு இருக்குது. சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நந்தினியா பேரு? My name Sri Nandini. எனக்கு ஆங்கிலம் அந்த அளவுக்கு தெரியாது, ஆனாலும் நான் படிச்சிருக்கிறேன். நான் படித்தது சரிதானா? நந்தினி தானா? நந்தினி, கரெக்டா கரெக்டாக படிச்சு. சகில பானு, அன்பு தங்கச்சி தா. பள்ளியில் மெயின்டெனன்ஸ் வேலையெல்லாம் முடிய போகிற கண்டிஷனில் இருக்குது. இது ஒயிட் வாஷ் பண்ணியிருக்கிறாங்க. அங்கே தொழுகை நடந்துகிட்டு இருக்குது உள்ளாடி. நம்ம நந்தினி சகோதரி வந்து நம்ம சங்கர் சகோதரன் கேட்குறாங்க, நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு. இந்த கடைகளில் வடைகள்லாம் போட்டாங்கன்னா இந்த காக்கைகளுக்கு வைப்பாங்க. அதை தான் அந்த காக்கைகள்லாம் சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கு இந்த டீ கடையில் உள்ளது. சங்கரண்ணா சொல்லுங்கண்ணா, how are you அப்படின்னு கேட்குறாங்க. நந்தினி, உங்களுடைய மாவட்டம் குறிப்பிடுங்கம்மா. என்னுடைய மாவட்டம் வந்து கன்னியாகுமரி. என்னுடைய பேர் வந்து பாபு. என்னோட ஐடி நேம் வந்து Colachel babu ten. என்னோட இடத்தின் பெயர் வந்து குளச்சல். சரியா? கியூட் கேர்ள் நந்தினி, எந்த மாவட்டம் சொல்லுங்க. நம்ம கடற்கரை வந்துட்டோம். இனி கொஞ்சம் உற்சாக குரலில் நம்ம பேசலாம். ம் இந்த பொது இடங்களில் வரும்போது நம்ம கொஞ்சம் சவுண்டு குறைச்சி பேசக்கூடிய சூழ்நிலை. இங்கே எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்ம கடற்கரை ஒட்டி வந்துட்டோம். நந்தினியோட வீடியோ வந்து எல்லாமே சூப்பர் சூப்பர் சூப்பர். இன்றைய காலையிலையும் ஒரு ரெண்டு வீடியோ பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. கடைசியாக போட்ட வீடியோ கூட நான் பார்த்துட்டேன். அதில் ரிப்ளை அதில் பதில் கொடுத்துருந்தேன். நல்லா இருக்கு நல்லா இருக்கு நந்தினிமா, வாழ்த்துக்கள்டா. சங்கர்குமார் சகோதரன் வந்து கரூர்.
இந்த யூடியூப் வழியாக நம்ம தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தெட்டு மாவட்டத்தில் உள்ள உறவுகளும் வர்றாங்க. ம் முப்பத்தெட்டு மாவட்டத்திலே நம்ம உறவுகள் என்னுடைய சப்ஸ்கிரைபராக இருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, வெளிநாட்டு உறவுகள், கனடாவை சேர்ந்த உறவுகள், இலங்கையை சேர்ந்த உறவுகள், அப்படி வெளிநாட்டு உறவுகளும் நிறைய பேர் இருக்கிறாங்க. சில நேரங்களில் சில உறவுகள் வருவாங்க. சூப்பராக இருக்கேன் சிஸ்டர் நந்தினி. வாங்கம்மா, வாங்க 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 வாங்க. உங்களுடன் பேசுவதற்கு என் அன்பு தங்கச்சி சகிலா அவர்கள் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட பேசலாம். சகோதரர்கள் பலரும் இருக்கிறாங்க, அவங்க கூட பேசலாம். உங்களுடைய சேனலை பற்றி சொல்லலாம். சரியா? ஆ பார்த்தீங்களா, சகிலா பான் தங்கச்சி வந்து திருச்சி மாவட்டம். நம்ம சங்கர்குமார் சகோதரன் வந்து கன்னியா சாரி கரூர் மாவட்டம். இல்லை, மாவட்டத்தை சொல்வதால் எந்த பிரச்சனையும் இருக்காது. பானுமா, நம்ம கடற்கரைக்கே வந்துட்டோம். அருமையான காட்சி.